23வது அத்தியாயம். திரும்பி பஞ்சவன் மாதேவியை பார்த்தார் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர். பஞ்சவன் மாதேவியும் அருகே வந்து அமர்ந்து கொண்டார். தேர் நகர்ந்தது. மாளிகையை மெய்க்காவல் படையினர் விரைவாக காலி செய்தார்கள். வெளியிலிருந்து வந்த தேவரடியார் பெண்கள் வயலுக்கு போனார்கள். பழமநேரி அதிகாரிகள் மற்ற பெண்களை கூட்டிக் கொண்டு வர குதிரையில் விரைந்தார்கள். அந்த மாளிகையின் சமையல் ஆளும் காவல்காரனும் கொல்லைப்புறத்தில் கை கட்டி நின்றிருந்தார்கள். மெய்க்காவல் படையின் 3 ஆட்கள் மாளிகையை சுற்றி வர அதில் தலைவனைப் போல் தெரிந்த ஒருவன் மற்ற இருவரையும் பார்த்து, இந்த சமையல்காரனையும் வேலைக்காரனையும் விசாரித்துவிட்டு வாருங்கள், இவர்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு உள்ளே நகர்ந்தான். கொல்லையில் நின்று விசாரிப்பதா அல்லது வாசலுக்கு போவதா? மன்னர் கிளம்பிக் கொண்டு இருக்கின்றார், எனவே வாசலுக்கு போவது நல்லது என்று யோசித்த மெய்க்காவல் படையினர், இருவரும் வாசலுக்கு வாருங்கள் என்று கட்டளையிட்டுவிட்டு வாசலுக்கு விரைந்தார்கள். சமையற்காரன் முன்னே நகர்ந்தான். சமையல்காரனுக்கு உதவியாக இருந்த வேலைக்காரன் இடுப்பிலிருந்த சிறிய பெட்டியை எடுத்து அதிலிருந்த வஸ்துவை புதர் மறைவில் கொட்டினான். கருப்பாய் வேர்க்கடலை அளவுக்கு 4 உருண்டைகள் அதில் இருந்தன. அந்த உருண்டைகள் செடிகளின் வேர்களில் விழுந்தன. அந்த வேலைக்காரன் செடிகளை வேடிக்கையாக பார்த்தான். இன்னும் 2 நாளில் இந்த செடி முற்றிலும் கருகிவிடும் என்று அவனுக்கு நன்கு தெரியும். வாசலில் தேர் நகர மன்னரின் மெய்கீர்த்தி சொல்லப்பட்டது. முன்னும் பின்னும் மெய்க்காவல் வீரர்கள் புடைசூழ மற்ற தாதிகள் வேறு தேர்களில் ஏறிக்கொள்ள சற்று விரைவாக அந்த படை தஞ்சையை நோக்கி பயணப்பட்டது. மெய்க்காவல் படைத்தலைவனை அருகே அழைத்து ராஜராஜர் அவன் தோளில் கை வைத்தார். சேனாதிபதி பிரம்மராயருக்கு நான் தஞ்சைக்கு நகர்ந்து விட்டதாக செய்தி தெரிவித்து விடுங்கள். விரைவாய், மிக விரைவாய் அவரை நோக்கி ஆள் அனுப்பி வையுங்கள். அப்படியே செய்கிறேன் அரசே. மெய்க்காவல் படைத்தலைவன் தலை வணங்கினான். குதிரையை நகர்த்தி கொண்டான். யாருக்கோ கட்டளையிட்டான். ஒரு குதிரை வீரன் நகர்ந்து குடந்தையை நோக்கி தலை தெறிக்க பறப்பதை மன்னரும் பஞ்சவன் மாதேவியும் பார்த்தார்கள். பிரம்மராயர் எதற்கு இப்போது குடந்தை போயிருக்கிறார்? பஞ்சவன் மாதேவி மன்னரை பார்த்து கேட்டார்.
கருவூர் தேவரை சந்திக்க மன்னர் ஒற்றை வரியில் பதில் சொன்னார். நம்மிடம் சொல்லவே இல்லையே. அவசியமில்லை. அவசரம் எனும்போது சில சமயம் அவர் என் உத்தரவை எதிர்பார்க்காது தன்னிச்சையாய் செயல்படலாம். கருவூர் தேவரை அப்படி அவசரமாய் பார்க்கும்படி என்ன நேர்ந்தது? பஞ்சவன் மாதேவி கேள்வி கேட்டார். ராஜராஜர் அதற்கு பதில் சொல்லவில்லை. மறுமுறையும் பஞ்சவன் மாதேவி அதே கேள்வியை கேட்டபோதும் அரசர் பதில் சொல்லவில்லை. கேள்விக்கு பதில் சொல்லாத கணவர்களை பெண்களுக்கு பிடிக்காது. பஞ்சவன் மாதேவி முகம் திருப்பிக் கொண்டார். தான் எத்தனை கெட்டிக்காரர் என்று நினைத்து கொண்டாலும் இந்த அரசியல் விஷயங்களிலும் முழுமையாக ஆளுமை தனக்கு வரவில்லை என்று வருத்தப்பட்டார். எப்படி வரவழைத்துக் கொள்வது என்று யோசிக்க துவங்கினார். சட்டென்று பிரம்மராயர் நகர்ந்ததுதான் இந்த குழப்பங்களுக்கெல்லாம் காரணமோ என்று சிந்தித்தார். மன்னரிடம் கூட சொல்லாமல் பிரம்மராயர் குடத்தையை நோக்கி போக வேண்டிய அவசியம் என்ன? இந்த பிரம்மராயரை சோழ தேசத்தில் எவருமே கட்டுப்படுத்த இயலாதா? யாருமே அவரை அறிய முடியாதா? மன்னர் கூட பிரம்மராயர் விஷயத்தில் ஏன் மெத்தனமாக இருக்கிறார் என்று புரியவில்லை. பிரம்மராயர் என்ன செய்கிறார் என்று பார்க்க யாரையாவது நியமிக்க வேண்டும். பஞ்சவன் மாதேவி முடிவு செய்தார். பயணம் தொடர்ந்து நடந்தது. ஒன்று புரிந்து கொள் அருண்மொழி, இந்த உலகத்தில் உடம்பெடுத்தவர்கள் மட்டும் இல்லை, உடம்பில்லாத சூக்ஷ்ம உருவங்களும் நம்மோடு நம்மருகே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. நம்முடைய செயல்களை கவனித்து கொண்டிருக்கின்றன. அதற்கு ஏற்ற வண்ணம் அவைகளுடைய செயல்கள் அமைகின்றன. நம்முள் நல்லவர்கள் கெட்டவர்கள் இருப்பது போல அவைகளிலும் நல்லவர்களும் கெட்டவர்களும் உண்டு. இந்த உலகத்தோடு சம்பந்தம் இல்லாமல் இன்னொரு உலகம் இந்த உலகத்திற்கு வெகு அருகிலேயே இந்த உலகத்தை சுற்றி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சக்திகளை கண்டு கொண்ட சிலர் மனிதர்களுக்கு இல்லாத ஆற்றல்கள் அவைகளுக்கு இருப்பதை கண்டுபிடித்து அதன் மூலம் தன் சக மனிதர்களை மிரட்டுவதற்கு முயற்சி செய்கிறார்கள்.
இந்த சூட்சம சக்திகளோடு தொடர்பு கொண்டு அவைகளை தங்கள் வசப்படுத்தி அவைகளுக்கு வேண்டியன கொடுத்து தங்களுக்கு வேண்டியதை நிறைவேற்றிக் கொள்கின்றார்கள். இடைவிடாத வைராகியமும் இடைவிடாத பயிற்சியும் இருந்தால் இது எவருக்கும் சாத்தியம். ஆற்றங்கரையில் அருண்மொழியோடு நடந்து கொண்டிருந்த கருவூர் தேவர் அடிக்குரலில் அவனுக்கு விளக்கிக் கொண்டு வந்தார். பூமியின் புவி ஈர்ப்பு குறைந்த நாட்களில், சந்திரனின் வலிமை அதிகரிக்கின்ற நாட்களில் இந்த சூக்ஷம சக்திகளுக்கு பலம் ஏற்படும். அப்போது அவைகளே கூட மனிதர்களோடு தொடர்பு கொள்ள முயற்சி செய்யும். அந்த சக்திகள் தாங்கள் உடலோடு இருந்தபோது வைத்து கொண்டிருந்த மனோபிட்சத்தை நிறைவேற்றிக் கொள்ள மனிதர்களை நாடுவதுண்டு. அவைகளுக்கு உடம்பு இல்லை எனினும் கடும் பசி இருக்கும். அதாவது அவைகளுக்கு மனம் செயல்படும். பசி எடுப்பது போன்ற ஒரு பிரம்மை ஏற்படும். தனக்கு பசிக்கிறது, தனக்கு தூக்கம் வருகிறது என்றெல்லாம் உடம்போடு கூட இருந்த காலத்தில் ஏற்பட்ட நினைவு பதிவுகளின் காரணமாக அவைகள் அல்லலுறும். இந்த சூக்ஷம சக்திகளுக்கு காமமும் ஏற்படுவதுண்டு, நீர் வேட்கையில் தவிப்பதும் உண்டு. சில சக்திகள் இறந்த போது ஏற்பட்ட ஆற்றாமையால் அழுது கொண்டே இருக்கும். சில சக்திகள் எப்போதும் கடும் கோபத்தில் இருக்கும். அருண்மொழி அவரையே வியப்போடு பார்த்து கொண்டிருந்தான். சோழ தேசத்தில் இந்த சூக்ஷம சக்திகளை பற்றி யாரும் அதிகம் அக்கறை எடுத்துக் கொள்வதில்லை. இவைகளை முக்கியம் என்று கருதுவதற்கு இல்லை. அவைகள் உலகில் அவைகள் இருக்கட்டும் என்று விட்டு விலகி போய் விடுவார்கள். பாண்டிய தேசத்திலும் இவைகள் முக்கியமில்லை. ஆனால் மலைகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் நிறைந்த சேர தேசத்திலும் இவைகளுக்கு ஏனோ ஒரு முக்கியத்துவம் கிடைத்துவிட்டது. பரசுராமர் காலத்திலிருந்தே சேர தேசத்தில் சூக்ஷ்ம சக்திகளோடு தொடர்பு கொள்வதற்கென்று ஒரு தனி குழு இயங்கி வருகிறது. சேர தேசத்திற்கு முன் குடுமியந்தணர்களுக்கு இவ்வித சக்திகளின் மீது அபரிமிதமான ஆசை உண்டு. அவைகளை பயன்படுத்தி மக்களுக்கு நடுவே தங்களை உயர்த்தி கொள்ளும் அலட்டல் உண்டு. ஆனால் அருண்மொழி ஒரு முறை இவைகளோடு தொடர்பு கொண்டு இவைகளுக்கு உண்டான தேவைகளை எளிதில் தேவைகளை நிறைவேற்ற துவங்கிவிட்டால் இவைகள் மனிதர்களை எளிதில் விடுவதில்லை. எத்தனை கொடுத்தாலும் திருப்தி அடைவதும் இல்லை. விதவிதமான அகோர ருசிகளோடு அவைகள் அலைய அவைகளுக்கு உணவிடுவதே மிகப்பெரிய வேலையாக வாழ்நாள் முழுதும் செய்கின்ற கடமையாக சிலருக்கு ஆகிவிடுகிறது. வேறு எது பற்றியும் யோசிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டு விடுகிறது. இந்த சூக்ஷ்ம சக்திகளோடு தொடர்பு கொண்டவர்கள் வாழ்க்கை சுகமாக, சௌஜன்யமாக, சந்தோஷமாக இருக்காது. இவர்களும் பேய் பிசாசை போல முகம் இருண்டு உலாவ தலைப்பட்டு விடுவார்கள். ஆற்றங்கரையில் என்னை நோக்கி ஓடி வந்தது அந்த பெண் அல்ல. சூக்ஷ்ம உருவங்களுக்கு செயல்படுகிற போது உடம்பு வேண்டும். எனவே பலவீனமான உடம்புக்குள் அவைகள் புகுந்து கொள்ளக்கூடும். பூப்படைந்த பெண்கள், கருவுற்ற 70 நாட்களாக ஆன பெண்கள், மலஜலம் கழித்த பிறகு சுத்தி செய்து கொள்ளாத அந்தணர்கள், கடும் கோபத்தோடு தனக்குத்தானே பேசிவிட்டு தூங்கப் போகிறவர்கள் போன்றவர்களின் உடம்புக்குள் இவைகள் புகுந்து கொள்கின்றன. சில சமயம் பசு, யானை போன்ற மிருகங்களுக்குள்ளும் இவைகள் நுழைவதுண்டு. அப்படி அடிப்படையில் இது ஒரு அருவருப்பான விஷயம், மனிதருக்கு தேவையில்லாத ஒரு நிலை. அதனால்தான் இதனை பற்றி அதிகம் நான் பேசுவதில்லை. ஆனால் சேர தேசத்து அந்தணர்களில் ஒரு குழுவினர் பரம்பரை பரம்பரையாக இதுவே தொழிலாக கொண்டு இதையே தங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் பயிற்றுவித்து இடைவிடாது சூக்ஷ்ம சக்திகளை அடக்குவதற்காக ஆயுதங்களாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அடக்கி பிறர் மீது ஏவி தமக்கு வேண்டிய காரியங்களை சாதித்துக் கொள்கின்றார்கள். ஆரம்ப வெற்றிகளை அடைந்து குதூகலிக்கின்றார்கள். பிற்பாடு அவஸ்தைப்படுகின்றார்கள். எத்தனை அவஸ்தைப்பட்டாலும் இந்த சக்தியின் மீது ஈடுபாடு கொண்டு விட்டால் இதிலிருந்து தப்பித்து கொள்ள மனம் வராது. இந்த உடையாளூரில் நீங்கள் இருக்கும் இடத்தில் இப்படிப்பட்ட சக்திகள் உண்டா? அருண்மொழி ஆவலாக கேட்டான். அவன் குரலில் லேசான கலவரம் இருந்தது. இதுவரை இல்லை, இப்போது வந்திருக்கிறது. கரூர் தேவர் சற்று கவலையாக சொன்னார். எதனால் இது?
சோழ தேசத்தினர் தலைமையை அசைத்து பார்க்க முயற்சி செய்கின்றார்கள். படை திரட்டி போர் நடத்தி ஜெயிக்க முடியாதவர்கள் பிசாசை ஏவி விடுகின்றார்கள். யாரை நோக்கி ஏவி விடுகிறார்கள் குருதேவரே? அவர்களுடைய குறி மாமன்னன் ராஜராஜன். ராஜராஜனை நெருங்க வேண்டுமென்றால் கரூர் தேவனை அடித்து சாய்க்க வேண்டும். கரூர் தேவனை கலவரப்படுத்த வேண்டும். எனவே உடையாளூருக்கு அனுப்பி விடுகின்றார்கள். கரூர் தேவன் யாரென்று சேர தேசத்து அந்தணர்களுக்கு தெரியவில்லை. எல்லாம் வல்ல சிவன் தன் வேலையை துரிதப்படுத்த எனக்கு உற்சாகம் மூட்டுகின்றார். நான் தொடை தட்டி எழுந்து கொள்ள பைசானங்களை அறிமுகப்படுத்துகின்றார். இனி சகலமும் விரைவாக நடக்கும். சேர தேசத்து அந்தணர்களுக்கு சோழ மன்னன் மீது என்ன கோபம்? உண்மையில் யார் இதை செய்வது? அருண்மொழி கேட்டான். உனக்கு ஏன் புரியவில்லை? நீ சிறுவன். உனக்கு சோழ தேசத்து அரசியலில் என்ன நடந்தது என்பது தெளிவாக தெரியாது என்று நினைக்கின்றேன். ராஜராஜன் பட்டத்துக்கு வரும் முன்பு சோழ தேசத்தை ஆண்டது யார் என்று உனக்கு தெரியுமா? தெரியும். உத்தம சோழர் என்றழைக்கப்பட்ட மதுராந்தகர். அருள்மொழி பதில் சொன்னான். மதுராந்தகருக்கு முன் சோழ தேசத்தை ஆட்சி செய்தவர் யார் என்று தெரியுமா? தெரியும், சுந்தர சோழர். சுந்தர சோழருக்கு பிறகு யார் ஆட்சிக்கு வர இருந்தார்கள் என்று தெரியுமா? அருண்மொழியை கூர்மையாக பார்த்தபடி கரூர் தேவர் கேட்டார். தெரியும். ஆதித்ய கரிகாலர் இளவரசு பட்டம் ஏற்றார். அவர்தான் அரசராக வரவேண்டியவர். ஆனால் அவரை, அருண்மொழி தயங்கினான். சொல். அவரை பாண்டிய தேசத்து மன்னனின் ஆபத்தாவிகள் கொலை செய்து விட்டார்கள். சுற்றி வளைத்து கொடூரமான முறையில் கொன்று போட்டார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி கொன்று போட்டவர்கள் யார் என்று தெரியுமா? கருவூல தேவர் கேட்டார். தெரியும். ரவிதாசன் என்ற பெயரை கேள்விப்பட்டிருக்கிறேன். உடையார்குடி அவன் ஊர் என்று சொல்லியிருக்கிறார்கள். அருள்மொழி பட்டன் ஆவலாக பதிலளித்தான். உடையார்குடி எங்கிருக்கிறது என்று தெரியுமா? தெரியும். போயிருக்கிறாயா?
கருவூலத்தேவர் கண்களை சுருக்கிக் கொண்டு அருள்மொழிபட்டனை உற்று பார்த்தபடி கேட்டார். அருள்மொழிபட்டனின் காது பக்க தலைமுடியிலிருந்து நீர் வழிந்து தோளில் உருண்டு மார்பில் விழுந்து கொண்டிருந்தது. நான் உடையார்குடி போயிருக்கிறேன், அருண்மொழி பதில் சொன்னான். எப்போது? குடந்தைக்கு வரும் முன் காஞ்சிபுரத்திலிருந்து வீரநாராயணபுரம் ஏரி வழியாய் உடையார்குடி போய் அங்கு 3 நாட்கள் தங்கிவிட்டு பிறகு குடந்தையை நோக்கி பயணப்பட்டேன். உடையார்குடி போக வேண்டும் என்று உனக்கு யார் சொன்னார்கள்? என் தந்தை. அவர் நன்கு நடந்தவைகளை கதை போல எனக்கு சொல்லியிருக்கிறார். மாமன்னர் ராஜராஜரின் கோபம் பற்றி பேச்சு வந்தபோது அதன் வீரியம் பற்றி விளக்கி சொன்னார். ஆதித்ய கரிகாலனை ரகசியமாக கொன்றுவிட்டு மதுராந்தகருடைய ஆட்சியில் அதற்கு எந்த தண்டனையும் பெறாமல் மாறாய் சன்மானம் பெற்று உடையார்குடியின் ஏரி பாசனத்திற்கு அருகே மிக பெரிய நிலபுலன்களை சொந்தமாக்கிக் கொண்டு ஒரு பிரபுவை போல வாழ்ந்து வந்த ரவிதாசனையும் அவனது சுற்றத்தார்களையும் 16 வருடங்கள் கழித்து மறுபடியும் விசாரித்து அவர்களை உண்மையை சொல்ல வைத்து அவர்கள் அந்தணர்களாக இருக்கும்படியால் ரவிதாசனையும் அவன் தம்பியையும் அவர்களது மகன் மகள் மகனுக்கு தன் மகளை கொடுத்தவர் பேரன் பேத்திகளுக்கு பெண் கொடுத்து பெண்ணெடுத்த உறவு முறையினவர்கள் எல்லோரையுமே நிலபுலன்களை சொத்து பத்துகளை விட்டுவிட்டு உடுத்திய துணியோடு உடையார்குடியை விட்டு வெளியேற சொல்லி அவர்களை ஒட்டுமொத்தமாக சோழ தேசத்தின் எல்லைக்கு கொண்டு போய் அனாதையாய் நாடு நடத்தியதை தந்தை விவரித்து சொல்வார். அந்த தண்டனையை அவர் நேரடியாக கூட தரவில்லை. ரவிதாசனை பார்த்தால் தான் வாள் உருவி பாய்ந்து விடுவோம் என்று அச்சப்பட்டு அப்படி செய்யக்கூடாதென்று தீர்மானித்து தன்னுடைய ஸ்ரீமுகத்தை ஓலை நாயகத்தை விட்டு எழுதி அனுப்பி பிறகு ஊர் கூட்டச் சொல்லி உரக்க அந்த ஓலையை படிக்கச் சொல்லி ஊர் அதிகாரிகள் மூலம் இந்த தீர்ப்பை ரவிதாசனுக்கு விவரித்து தீர்ப்பு சொன்ன மறு நொடியே அவர்களை ஊர்விட்டு விரட்டுகின்ற பணியையும் ஊர் மக்களிடம் கொடுத்து தன்னுடைய கோபத்தை குறைத்து கொண்டார் என்று தந்தை சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
எவ்வளவு அழுத்தமான அடக்கமான கோபம் இருந்தால் இப்படி ஒரு காரியம் செய்திருக்க முடியும்? ஆதித்ய கரிகாலன் கொலை பற்றி எவ்வளவு பெரிய மனோவேதனை இருந்தால் தான் ஆட்சி பீடம் ஏறிய மறு வருடமே அதை விசாரணைக்கு உட்படுத்தி இத்தகைய தீர்ப்பை வழங்க முடியும்? மன்னருடைய மன உறுதியையும் ஆதித்ய கரிகாலன் பால் அவர் கொண்டிருந்த அன்பும் அவர் இழப்பினால் அவர் அடைந்த துயரமும் இந்த தீர்ப்பில் எவ்வளவு தெளிவாக தெரிகின்றன. ரவிதாசனை கொன்று போட்டிருக்கலாமே. கரூர் தேவர் சோழ சரித்திரம் தெரியாதவர் போல் அருண்மொழி பட்டனை கேட்டார். இல்லை, அது நல்ல முடிவாகாது. ரவிதாசன் மட்டுமே பொறுப்பல்ல, அந்த அந்தணர் குடும்பம் மொத்தமும் இதற்கு பொறுப்பு. அவர்கள் அனைவரும் பாண்டியனின் ஆபத்துதவிகள். சேர தேசத்திலிருந்து பஞ்சம் பிழைக்க வந்தது போல் இங்கு வந்தவர்கள். வேத மந்திரங்கள் சொல்லி ஆகம விதிகள் சொல்லி மெல்ல மெல்ல மக்களிடையே புகுந்து பிறகு அரசியலில் நுழைந்து சோழ தேசத்திற்கு எதிராக செயலாற்றியவர்கள். அவர்களில் பெண்டுகள் கூட தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்று மன்னன் தீர்மானித்து அத்தனை பேரையும் சோழ தேசத்தை விட்டு விரட்டினார். ஒரு தூக்கு தண்டனையை விட, வாளால் வெட்டி ஒரு மனிதனை கொல்வதை விட 1326 பேர்கள் கொண்ட அந்த வம்சம் நடந்து நடந்து சோழ தேசத்தின் எல்லையை தாண்டி அனாதையாக நிறுத்தப்பட்டது போல உயர்வான தண்டனை ஒன்று தர முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை. ராஜராஜ தேவரின் கடும் கோபத்திற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. உடையார்குடியில் அந்த மண்டபம் பார்த்தாயா? ராஜராஜ தேவரின் ஸ்ரீமுகம் வாசிக்கப்பட்ட அந்த மண்டபம்தானே? ஆமாம், பார்த்தேன். அங்கு சற்று நேரம் உட்கார்ந்திருந்தேன். கோவிலின் பின்பக்கம் போய் ரவிதாசனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை பற்றி விளக்கமாக எழுதப்பெற்ற கல்வெட்டையும் நான் படித்து பார்த்தேன். சோழ தேசத்திற்கு ஏற்பட்ட அந்த களங்கம் என்னை வேதனைக்குள்ளாக்கியது. மன்னராக இருக்க வேண்டிய இளவரசர் ஆதித்ய கரிகாலரின் மன கேதம் தீர்க்கும் பொருட்டு அங்கே நெய்யில் ஒரு நந்தாவிளக்கு ஏற்றிவிட்டு வந்தேன். நான் இருந்த 3 நாட்களும் அந்த நந்தாவிளக்கு சுடர்விட்டு பிரகாசித்து கொண்டிருந்தது. நிச்சயம் ஆதித்ய கரிகாலனின் மன கேதம் தீர்ந்திருக்கும்.
அருண்மொழி. ஆனால் அந்த ரவிதாசன் ஆட்கள் இன்னும் ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள். கரூர் தேவர் சொன்னார். எனக்கு இதுதான் புரியவில்லை குருதேவரே. காந்தலூர் சாலை படையெடுப்பின் பின் ரவிதாசன் குடும்பத்தினரை குறித்து அவர்களில் போர் செய்யும் ஆண்களை ராஜராஜ சோழன் வெட்டி கொன்று விடவில்லையா? ரவிதாசன் ரகசியமாய் படை திரட்டுகின்றான். காந்தலூர் கடிகையில் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கின்றான் என்று கேள்விப்பட்டுதானே உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் கோபத்தோடு காந்தலூர் போனார். கடிகையை இடித்து ரவிதாசனை தண்டித்தார். இன்னமுமா இருக்கிறார்கள் அந்த வம்சத்தினர்? ஆம், அன்று குழந்தைகளாக இருந்தவர்கள் பெண்களாக வளர்க்கப்பட்டு அங்குள்ள குருமார்களால் பயிற்சி செய்யப்பட்டு சோழ தேசத்திற்கு எதிராக திருப்பிவிடப்பட்டு இருக்கிறார்கள். அந்த குழந்தைகளுக்கு வீரம் போதவில்லை. வாள் உருவி போர் செய்ய முடியாத அந்த ரெண்டுங்கெட்டான் வாலிபர்கள் மந்திர தந்திரங்களால் சோழ தேசத்தை கவிழ்த்துவிட முடியும் என்று நினைக்கின்றார்கள். இந்த கரூர் தேவர் இருக்கும் வரை அது ஒரு காலும் நடக்காது. ரவிதாசன் மரணத்திற்கு பழிக்கு பழி என்று பைசாசங்களை ஏவி விட்டிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த பெண் மூலம் ஆடிய பைசாசம் கூட கொல்லிமலையிலிருந்து இங்கு வந்ததுதான். கரூர் தேவர் வெகு தொலைவே பார்த்தார். அருண்மொழி, உனக்கு வேலை வந்துவிட்டது. சோழ தேசத்தின் அரசரை காப்பாற்ற நீ தயாராக இருக்கின்றாயா? கரூர் தேவர் சட்டென்று திரும்பி கூர்மையாக கேட்டார். அருண்மொழி சட்டென்று விரைப்பானான். இடுப்பில் இருந்த வாளை எடுத்து நெஞ்சில் வைத்து கொண்டான். படீரென்று நெஞ்சில் அறைந்து கொண்டான். இது என்னுடைய மண். ராஜராஜர் என்னுடைய அரசர். என் உடல், பொருள், ஆவி அனைத்தும் அவருக்கு சமர்ப்பிக்கின்றேன். இந்த தேசத்திற்காக, என் மொழிக்காக, என் சமயத்திற்காக, என் மன்னருக்காக எதையும் எப்போதும் இழக்க நான் தயாராக இருக்கிறேன். இது சத்தியம், சத்தியம், சத்தியம் என்று அருண்மொழி உணர்ச்சி பொங்க கூறினான். தொலை தூரத்தில் மேற்கே இடி இடித்தது. ஆம், உன் தகப்பனார் சேனாதிபதி பிரம்மராயர் இப்போது எங்கிருக்கின்றார்? திடீரென்று அருண்மொழியை கரூர் தேவர் கேள்வி வீசினார். பேச்சை திசை மாற்றினார். தெரியவில்லை குருநாதரே, குருதேவரே. அரசர் எங்கிருக்கின்றாரோ அங்குதான் தந்தையும் இருப்பார் என்று நினைக்கின்றேன்.
கரூர் தேவர் அவன் பதிலை காது கொடுத்து வாங்கிக் கொள்ளவில்லை. மிக வேகமாக மாளிகைக்குள் நுழைந்தார். மான்தோல் கூடத்திற்கு நடுவே விரிக்கப்பட்டிருந்தது. அந்த மான்தோலில் அமர்ந்து அன்றைய அனுஷ்டானங்களை செய்ய துவங்கினார். 23வது அத்தியாயம் முடிவடைந்தது.